இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you.
கணக்கு நான் சொன்னதை விட அருமையான கணக்கு பிடிஆர் அண்ணன் சொன்னார். பிடிஆர் அண்ணன் நம்ம நிதி அமைச்சர். என்னையா அண்ணாமலை கணக்கு சொல்றான், வள வள தொலை தொலைன்னு பேசுறான் மைக் எடுத்துக்கிட்டு. நான் சொல்றேன் கணக்கு, ஆட்சிக்கு வந்த பிறகு மகனும் மருமகனும் அடிச்சிருக்காயா 30,000 கோடின்னு சொன்னார். மகனும் மருமகனும் ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணாமலை வள வள கொல கொலன்னு கணக்கு சொல்றான், நான் நிதி அமைச்சரா கணக்கு சொல்றேன் 30,000 கோடி. அந்த டேப்பை நம்ம வெளியிட்டோம். திமுக கார அந்த டேப் இல்லவே இல்லை, அண்ணாமலையே மிமிக்ரி பண்ணி சொல்றாரு. நான் சொன்னேன் சரியா, நீ என் மேல எஃப்ஐஆர் போடு, நான் 1 மணி நேரம் மொத்த டேப்பையும் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வரேன். இது பார்ட்டு பார்ட்டா வெளியிடுவோம். லோக்சபாக்கு என்ன 3 மாசம் இருக்கு, என்ன வரும், பார்ட்டு பார்ட்டா தான் வெளியிடுவோம். கணக்குங்கிறது அப்பதான் கச்சிதமா இருக்கும். எஃப்ஐஆரே போடல, பக்கத்திலேயே வரல. பிடிஆர் அவர்களுக்கு பரிசு என்னன்னா, நிதித்துறையிலிருந்து மாத்தி டம்மி துறையில போட்டார். பிடிஆர் தமிழ்நாட்டுல நாய் செத்து போனாலும் பேட்டி கொடுப்பார். பத்திரிகை கூப்பிட்டு நாய் செத்து போச்சு, மோடி தான் காரணம், மோடி டெல்லியில் ஆட்சி பண்றாரு, அதனால நாய் செத்து போச்சு, பாருங்க பாருங்க. இந்த டேப் விட்டதுல இருந்து ஜிப்பு போட்டு உட்கார்ந்துருக்கார், வாயே திறக்க மாட்டார். அவரு கணக்கு 30,000 கோடி. பெரியவர்களை தாய்மார்கள், இவங்க கணக்கு நாம் சொல்வது மக்களுக்கான கணக்கு, ஏழைகளுக்கான கணக்கு, விவசாயிகளுக்கான கணக்கு, உங்களுக்கான கணக்கு. திமுக காரன் சொல்றது அவர்களுக்கான கணக்கு. அவர்கள் கொள்ளையடித்த பணம் மட்டுமே 3 லட்சம் கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கோம். அதுக்கு என் மேல கேஸ் போட்டிருக்கோம், மான நஷ்ட வழக்கு. மானம் இருந்தா தானே நஷ்ட வழக்கு போடணும். இதுல திமுக புது பழக்கம், திமுக புது பழக்கம் மான நஷ்ட வழக்கெல்லாம் போட்டிருக்கேன். சரி வா கோர்ட்டுக்கு போலாம். கோர்ட்டுக்கு நான் நடந்துகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு கோட்டை ஏறி இறங்கிட்டு இருக்கேன். மொத்தமா 1320 கோடி ரூபாய் என் மேல கேஸ் போட்டிருக்கேன். அவ்வளவு பணம் நான் கொடுக்கணுமா? ஏன்னா நீங்க எல்லாம் உங்களை மாதிரி யோசிக்கிறீங்களே, என்னை மாதிரி யோசிச்சு ஒரு 50,000 1 லட்சம் 2 லட்சம் கேட்டா நான் கோர்ட்டுக்கு வர்றதுக்கு மரியாதை இருக்கும், கேஸ் போட்ட உனக்கும் மரியாதை இருக்கும். 1320 கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போட்டோம். அதனாலதான் நான் ஜட்ஜி முன்னாடி சொல்ல போறேன், ஐயா இவர்களுக்கு மானமே இல்லை, அதனால அவருக்கு நஷ்டீடு போட்டிருக்கானுங்க, தயவு செய்து இந்த கேஸ் நீங்க எடுத்துக்காது. சகோதர சகோதரிகளே, நாம் இன்னைக்கு காமெடியா பேசிட்டு இருந்தா கூட சேலத்துல நான் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் உண்மையான கருத்து, இதெல்லாம் நியாயமான கருத்து. தமிழகத்திலே ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, ஜாதியை வச்சு மட்டும்தான் அரசியல் பண்றாங்க. சமீபத்துல மோடி ஐயா சொன்னாங்க, நானும் ஜாதியை நம்புறேன் அப்படின்னாரு. உடனே திமுக காரன் கிளம்பி வந்தா பாத்தீங்களா, உங்க தலைவரே கடைசியில ஜாதி அரசியலுக்கு வந்துட்டாரு பாத்தீங்களா. நான் சொன்னேன், உடன்பிறப்பு நண்பரே முழுசா கேட்கணும். மோடி ஐயா அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேளு. மோடி ஐயா சொன்னார்கள், நான் நம்புகின்ற 4 ஜாதி இருக்கு இந்தியாவில். ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, விவசாய ஜாதி. இந்த 4 ஜாதிகளை நம்பி மட்டும்தான் மோடி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கான். அதிலே ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக ஆட்சியில் இருக்கு. விவசாய ஜாதி, பெண்கள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி முன்னேற வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன்.